Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கன்னி ராசிக்கு பேசிக்கலாகவே நல்ல டைம்னு சொல்லணும். ஏன்னா மெயின் விஷயம் வந்து லக்ன ராசியிலேருந்து கேது வெளியே போகிறது பெரிய அனுகிரகம். கேது உங்கள் லக்னத்தை லாக் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட எப்படின்னா நான் சொல்கிற கேரக்டர்ஸ்லாம் ஆல்ரெடி உங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. சனி பார்வை டைரக்டாக உங்கள் மேலே விழுக போகுது. அப்போ நிறைய கன்னி ராசியில் பிறந்த நபர்கள் தோடு ஜிமிக்கி வாங்குவாங்கன்னு அர்த்தம். நல்ல வேலை இருக்கணும் அப்படின்னா இனிமேல் நல்ல வேலை அமையும். அதே மாதிரி நல்ல தொழில் அவங்க தொடங்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா சம சப்தமாக இருக்கிறனால யாரோ ஒருத்தர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற மாதிரி வரும். இன்னொன்று இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான டைம் பீரியட்ல கேது வெளியே கிளம்பி போறார் அப்படின்னாவே உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். டென்ஷன் இருக்காது, பதட்டம் இருக்காது, you will be happy. வயிறு பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள், சில ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து காட்டும். சனி போய் உட்காரக்கூடிய இடமா இருக்கனால பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன தகராறுகள், மெயினாக அக்கௌண்ட்ஸில் தகராறுகள் வரலாம். நம்பிக்கை இல்லாத தன்மையினால் வரக்கூடிய தகராறுகளாக இருக்கலாம். அதில் மெயினாக பார்த்துக்கணும். அதே மாதிரி வயிறு பகுதிகளில் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 2025 இந்த சனி பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் 20,000 ரூபா வருது, அதில் 15,000 ரூபா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2,000 ரூபா 3,000 ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்பில் இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுயமரியாதை முக்கியம்.
என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசன்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கிந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த 2.5 வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததான் பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த 4 ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி SEZ ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
இதில் ஒன்றே ஒன்று தான், உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ் இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே OTP வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலகளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி 100 மில்லியன் கொடுத்துருங்க, 1 மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல. அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த 1.5 வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
100% கோல்டு. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து 2-3 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் 2.5 வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி 12 ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி?
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த 2 ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த 3 ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார், இப்போ வந்து இந்த 3 ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்கள் ராசியா எடுத்துக்கணுமா இல்லை லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு 40% மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த 3 ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்?
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணல.
சார், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சார்?
கன்னி ராசிக்கு பேசிக்கலாகவே நல்ல டைம்னு சொல்லலாம். ஏன்னா மெயின் விஷயம் வந்து லக்ன ராசியிலேருந்து கேது வெளியே போகிறது பெரிய அனுகிரகம். கேது உங்கள் லக்னத்தை லாக் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட எப்படின்னா நான் சொல்கிற கேரக்டர்ஸ்லாம் ஆல்ரெடி உங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. பேசக்கு முன்னாடி இரிட்டேஷன் ஆகிறது முதல் விஷயம். ரெண்டாவது யாருமே நமக்கு வேணாம் அப்படின்னு தோன்றது. எது பண்ணாலும் வாழ்க்கையில் வந்து இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் கொடுக்கறது. பொதுவாகவே டிப்ரெஷன் டு the core. நாலாவது உடம்புல வந்து தேவையில்லாமல் ஏதாவது ரியாக்ஷன்னால தலைவலி வர்றது, ஃபுட் பாய்சனிங் ஆகிறது, இந்த மைக்ரேன் அட்டாக்ஸு, நிறைய பேருக்கு வயிறு பிரச்சனை, சில பேருக்கு நரம்பு, சில பேருக்கு வந்து ஹிரண்யா, இந்த மாதிரி தேவையில்லாத இஷ்யூஸ்லாம் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யாரோ ஒருத்தர் வீட்டில் வந்து ஹெல்த்தில் பயங்கரமாக படுத்தி எடுத்து அவங்களுக்கு நம்ம போய் நின்று பண்ணுற மாதிரி கண்டிங் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்கலாக ராசி லக்னத்துலேருந்து வெளியே போகுதுனாவே அந்த நரகத்துலேருந்து நீங்கள் வெளியே வரீங்கன்னு சொல்லலாம். அதுவே பெரிய ஒரு சமாச்சாரம் தான். ரெண்டாவது சனி பார்வை டைரெக்டாக உங்கள் மேலே விழுக போகுது. அப்போ நிறைய கன்னி ராசியில் பிறந்த நபர்கள் தோடு ஜிமிக்கி வாங்குவாங்கன்னு அர்த்தம். நகை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும் சொல்லலாம். கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம் ஏற்படும் சொல்லலாம். நிறைய பேர் கை காலில் வலி வேதனைகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். உங்கள் கணவன் வரக்கூடிய நபர் வெளிநாட்டிலிருந்து வருவார், இல்லை வெளியூரில் படித்த பையனாக இருப்பான், இல்லை அந்த அவர் வந்து வெளிநாட்டில் சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கக்கூடிய ஆளாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் பொதுவாகவே ஏற்படக்கூடிய ஒரு ஸ்தானம் இப்போ டைம் பீரியட் வரும். அதே மாதிரி இனிமேல் தொழில் தொடங்கணும், வேலை இனிமேல் அமையலை, நல்ல வேலை இருக்கணும் அப்படின்னா இனிமேல் நல்ல வேலை அமையும். அதே மாதிரி நல்ல தொழில் அவங்க தொடங்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா சம சப்தமமாக இருக்கிறனால யாரோ ஒருத்தர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிற மாதிரி வரும். ஆனால் ஊருக்கு ரொம்ப லாங்காக இருக்கும். உங்கள் சொந்த ஊரை விட்டு எங்கேயோ வெளியே போய் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி வரும். பட் டைம் வந்து இப்போ செம்ம time, it's a very crucial டைம்னு சொல்லலாம். இப்போ டைம் பீரியடில் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய அளவுக்கு ஏற்றம். ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்குன்னா மனைவியோடைய ஹெல்த்தில் பிரச்சனை வரலாம், கணவருடைய ஹெல்த்தில் பிரச்சனை வரலாம். இந்த டைம் பீரியடில் முடிஞ்சவங்களுக்கு யாரையும் வந்து புது ஆளை வீட்டுக்குள்ளே விடாமல் இருக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே சண்டை சச்சரவுன்னா நீங்களே முடிச்சுக்கிறது நல்லது. பாரு மச்சான் இப்படிலாம் பண்ணிட்டாங்கன்னு ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தீங்கன்னா வேறு மாதிரி போயிடும். ஸோ இப்போ டைம் பீரியட் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். ஆனால் நிறைய விஷயங்களில் சக்ஸஸ். இப்போ ரெண்டாம் குழந்தை பிறக்கலன்னு நிறைய ட்ரை பண்ணிங்கன்னா குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு குழந்தை ஏற்படும். ஆனால் குரு வந்து உட்காந்துருக்கிற ஸ்தானம் வந்து டேரெக்டாக புதன் வீடு தான். இதுவும் புதன் வீடு, அதுவும் புதன் வீடு. இது எல்லாமே நம்ம இன்டர் கனெக்டடில் எடுத்துக்குவோம். அதனால் பெரிய சக்ஸஸ் ஃபார்முலாவை இப்போ கன்னி பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொன்று இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான டைம் பீரியடில் கேது வெளியே கிளம்பி போகிறார் அப்படின்னாவே உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். டென்ஷன் இருக்காது, பதட்டம் இருக்காது. You will be happy.
கொஞ்சம் உடம்பு வளையும். இதுக்கு முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது, எது பண்ணாலும் அங்கே இங்கேயும் கை வலிக்கணும், அப்புறம் என்ன பண்ண முடியும்? இப்போ என்னென்னா கொஞ்சம் ஹெல்த்தில் அவங்க கான்சன்ட்ரேஷன் வந்துடுவாங்க, நல்லா வாக்கிங் போவாங்க, உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கணும்னு எண்ணம் பேசிக்கலாக வரும். இதெல்லாம் பெரிய ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும். வயிறு பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள், சில ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து காட்டும் சனி போய் உட்காரக்கூடிய இடமா இருக்கனால. பட் இன் ஜென்ரல் டைம் வந்து இப்போது நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நிறையா மனுஷால் உங்களை பார்க்குற மாதிரி ஏற்படும், நிறைய பேர் உங்களை பார்ப்பாங்க, நிறைய பேர் உங்க கூட இப்போ சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த புது ஜன தொடர்புன்னு சொல்லுவோம்ல, இது வரைக்கும் யாரும் அண்டாத ஒரு நிலைமையில திடீர்னு எல்லாருமே நம்மளை வந்து பேசுகிறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. திடீர்னு பார்த்தா 10 கல்யாணத்துக்கு போவீங்க, திடீர்னு பார்த்தா ஒரு ஃபேமிலியே போய் எங்கேயா ட்ரிப்பு போகும்போது அவங்கள வந்து நமக்கு ரிலேஷன்ஷிப் மாதிரி நல்ல ஒரு, அதாவது ஒரு பாசமாக பேசி மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு டைமிங். ஸோ எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய டைம் தான் சொல்லுவோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்ன இந்த கன்சல்டன்ட் மாதிரி, ஃப்ரீலான்சர் மாதிரி இந்த மாதிரிலாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படுகிறது. அதே மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காத ஒரே ராசி கன்னி. அஷ்டமத்தில் சனிக்கு முத்திரிகோணம், க்ஷேதபாவம் பார்த்தோம்னா டைரெக்டாக 7ஆம் இடம் தான். அப்போ என்னென்னா எந்த அசம்பாவிதமும் நடக்காது, நம்ம எதிர்பார்க்காத ஆக்சிடென்ட் நடக்காது, எதிர்பார்க்காத எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நடக்காதுன்னு ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். அதனால் இப்போ டைம் பீரியட் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் என்ன பிளான் பண்ணணுமோ பிளான் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆவீங்க.
சார், இப்போ கன்னி ராசிக்காரங்க இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க சார்?
பங்குதாரர்கள்னு சொல்லுவோம்ல, இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் ஹெல்த் பார்த்துக்கணும், நடவடிக்கையை செக் பண்ணிக்கணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன தகராறுகள், மெயினாக அக்கௌண்ட்ஸில் தகராறுகள் வரலாம், நம்பிக்கை இல்லாத தன்மையினால் வரக்கூடிய தகராறுகளாக இருக்கலாம். அதில் மெயினாக பார்த்துக்கணும். அதே மாதிரி வயிறு பகுதிகளில் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் வராது, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சார், இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலம் ஆல்ரெடி அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு.
கரெக்ட்.
இன்னும் அதை அவங்க பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னா அவங்க போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார்?
முதல் விஷயமா kanni rasi நீங்கள் எடுத்துட்டாவே இப்போ இருக்கிற நிலைமைக்கு இடம் போகக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா 7ஆம் இடம். நம்ம கல்யாணம் ஆயிருதுன்னா மனைவி குலதெய்வத்துக்கு இடத்துக்கு போயிட்டு வணங்கிட்டு வர்றது, இல்லை கணவனுடைய குலதெய்வத்துக்கு உடைய இடத்துக்கு போய் வணங்கிட்டு வர்றது. கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கீங்க அப்படின்னு பட்சத்தில் மதுரை மீனாட்சி அம்மனை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
சார், இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
சரி, கன்னிக்கு எப்படி பார்த்தாலும் ஓவராலாக 90-90% சொல்லலாம். அதாவது ரெண்டும் சம சப்தமும். அதனால் வந்து பணமும் பேசிக்கலாக நல்லா வரும், சந்தோஷமும் ஓரளவுக்கு இருக்கும். 80%க்கு மேலேயே இருக்கும்னு சொல்லலாம். அதனால் 90% கொடுக்கலாம் கண்டிப்பாக.
சார், கன்னி ராசிக்காரங்களுக்கான பல விஷயங்கள் சொன்னீங்க. இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கு. செய்ய வேண்டிய விஷயங்களை யோசிக்காம உடனே தொடங்குங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா அதை பார்த்துட்டு இருக்க கன்னி ராசிக்காரங்க இது எல்லாத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பின்பற்றி வெற்றி அடைவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.